வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj seven three five tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven three five tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்கிறேங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Swaraj seven three five F I டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட என்ஜினுங்க, கர்லாஸ்கர் என்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. ஒரு நாற்பது ஹெச்பியாக இருந்தாலும் வண்டி பார்த்திங்கன்னா கலப்பையோட்டத்துக்கு பெட்டியோட்டத்துக்குலாம் வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. பேக் டயர் பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயரும் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஹெவியான பம்பருங்க. டாப்பு பெட்டுக்கு அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது தௌசண்ட் ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டோவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. தரமான மெயின்டெனன்ஸில் வண்டி வச்சு ஓட்டிருக்கிறாங்க ஒரே கைப்பட. பேக் டயர் ஜூமிங்கில் வியூ பண்ணுற பார்த்துக்குங்க. ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. இந்த Swaraj seven three five F E tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எலுமாத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Swaraj seven three five F E tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய டிராக்டர் காரோட தான் இருக்குதுங்க. கர்லாஸ்கர் இன்ஜினாவே அனைவருக்குமே தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய இன்ஜினுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். சொந்த விவசாய பணி செய்கிறவங்களுக்கு சரி, இந்த வண்டி நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. பெட்டியோட்ட கலப்பையோட்ட அனைத்துக்குமே உபயோகப்படுத்திக்கலாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj seven three five F E டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நிறைய நேர்களை விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.